Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான வெங்காய சட்னி செய்ய போகிறோம். இது சின்ன வெங்காயம் வச்சு செய்ய போகிறோம். ஈஸியான ஒரு சட்னி தான் இது. இது வந்து தோசைக்கு இட்லிக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக இதை செய்ய போகிறோம். இது வந்து KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் இட்லிக்கு தான் இந்த சட்னி எடுத்திருக்கேன். இதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து நான் கடலை எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். இது நீங்கள் எந்த உளுந்து வேணுமானாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். எடுத்துக்கிட்டு இதை வந்து லைட்டாக வறுத்துக்கிடுவோம். லைட்டாக வறுத்த பிறகு இதில் வந்து தனி மிளகாய் வந்து சாதாரண மிளகாய் 3, காஷ்மீரி மிளகாய் ஒரு 4 போட்டிருக்கேன் கலருக்காக. போட்டுட்டு இதையும் நல்லா வறுத்துக்கிடுவோம். இந்த உளுந்து மிளகாய் வத்தல் நல்லா வறுபடட்டும். கொஞ்ச நேரம் நல்லா வறுபடணும். வறுபட்ட பிறகு நான் சின்ன வெங்காயம் வந்து 2 கைப்பிடி அளவு உரித்து தோல் உரித்து மட்டும் வச்சுருக்கேன், கட் பண்ணலை, முழுசாகவே அதை போட்டுக்கிடுவோம். இந்த சின்ன வெங்காயம் அப்புறம் 3 பல் வந்து பூண்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இந்த சின்ன வெங்காயம் போடும்போது இந்த சட்னி டேஸ்ட்டு நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. அதனால் அந்த சின்ன வெங்காயம் வந்து போட்டு செஞ்சோம்னா நல்லா உடம்புக்கு நல்லா ஆரோக்கியத்தை தரும். அதனால் இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். ஒரு புளி வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். வதக்கிட்டு இந்த வெங்காயம் மிளகாய் வத்தல் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பருப்பு எல்லாம் நல்லா வதங்கினாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சட்னி. இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிடுவோம். நல்லா ஆறின பிறகு இதை வந்து இப்போ மிக்சியில் போட்டுக்கிடுவோம். இப்போ மிக்சியில் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இது தேவையான அளவு உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கணும் சட்னி. இப்போ வந்து இதுக்கு தாளிப்புக்கு கொஞ்சம் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். கடலை எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணது, கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு நல்லா அதை வந்து பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். பொன்னிறமாக வதக்கி போடும்போது தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ வந்து தாளித்து சட்னியில் கொட்டியாச்சு. இப்போ வந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.